ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஒன்றரை ஆகுது. ஆமாம், ஒன்றரை ஆக போகுது. நம்ம ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் இறக்கி விடலாம். விட்ட விடுறதுக்கு எல்லாம் போய் ரெடியாக இருக்கானுங்க. நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி சாமி வந்துச்சு. அதனால தான் நம்ம நேற்று வீடியோ போல். நேற்று வீட்டு வேலைலாம் கொஞ்சம் இருந்துச்சுப்பா. நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி இப்போ தான் சாமி வந்துட்டு போகுது. ஒரு மணிக்கு கரெக்டாக வந்துச்சு. மணி ஒன்று பத்து. இதோ கலசெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து திரும்பி அந்த முக்குட்டில் போய் மாற்றுவாங்க. முக்குட்டிலேருந்து மாற்றி திரும்பி நேராக போவாங்க. அவங்கவுங்க தெருக்கு அவங்கவுங்க தூக்குவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி முக்குட்டில் கொண்டு வச்சு திரும்பி இந்த ரோட்டு பக்கம் தூக்கிட்டு போவாங்க. சாமி வந்துட்டு இருக்காங்க, செல்லியம்மன் சாமி. நம்ம ஆடுங்கெல்லாம் வேட்டு வெடிச்சாங்களா பயந்துட்டு ஓடி போய் அந்த கடைசியில் நிற்கிறானுங்கப்பாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க பிள்ளைங்களை பார்க்க மணி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நம்ம ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு தான் போகணும். ஏன்னா காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல. சாமியை பார்த்துட்டு சாப்பிட்லாம், சாமியை பார்த்துட்டு சாப்பிட்லான்ட்டு இன்னும் சாப்பிடல. இப்போ இன்றைக்கி ஒரு வெயில்ப்பா. எல்லாம் சாமி தூக்கிட்டு வர்றதுக்கு கால் எல்லாத்துக்கும் சுட்டுடுச்சு. தண்ணிலாம் ஊற்றுனா ஒரு ரெண்டு செகண்ட் கூட இருக்க மாட்டேங்குது தார் ரோட்டில். இந்த இடத்துல ஊற்றின தண்ணி மட்டும்தான் இருக்குது. சாமி வந்துட்டு இருக்காங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம்ப்பா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து செல்லியம்மன் சாமி. ஆனால் இங்கே எல்லா எந்த சாமி தூக்குனாலும் சரி, பிள்ளையார் வந்தாலும் சரி, விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் வந்துச்சு, அது கூட கோவிந்தா தான் போடுவாங்க. அது தூக்கிறதுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்குமா. வராங்க சாமி வராங்க. நம்ம டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ குட்டிங்களை திறந்து விட்டுடலாம், குடிச்சிட்டு இருக்கட்டும். இங்கே வருங்க, இவர் இறங்கி வந்து எங்கே படுத்துருக்காரு பாருங்க. ம், இவருக்கு இங்கே யார் படுக்க கற்றுக் கொடுத்தது? இங்கே படுத்துக்க சொல்லி யாடி சொன்னது? ஆ, அவன் படுத்துருந்தான்னு பார்த்துட்டியா தங்கப்பிள்ள? இதெல்லாம் படுக்கிற இடமா அது? ஆனால் தங்கண்டி இது, தங்கப்பிள்ளடி இது, தங்கண்டி இது. ம், பாலை குடிச்சிட்டிங்களா நீங்கள்? ம், இந்த வரண்டா வரண்டா. ம், சரிடா சரிடா. அம்மா ஓடி வாங்க. ஏண்டி ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. இங்கோமா இங்கோமா, டேய் இங்கே வா இங்கே வா இங்கே கதை எவ்வளோ சாத்துறவன். இங்க வாமா, சின்ன பிள்ளை ஓடியா வா வா, இங்கே வாங்கடியே, வா வா, வழி இங்கே இருக்கு பாருங்க, வா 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 வா, ஓடு ஓடு ஓடு, ஓடுங்க ஓடுங்க.
இறங்கு இறங்கு இறங்கு. ம் ஏண்டி நீ எங்கே மேலே வர? பொம்பளை இருக்கான் பாரு, ரோடு இந்த கொட்டாவோட இருக்கு பாரு. இறங்கு இறங்கு. மயில் மயிலே நான் போய் தூக்கிட்டு வரேன்டா. என் மூணு தங்கமும் ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஏண்டி அம்மா கூப்பிட்றாடி உன்ன. ம் இவங்களுக்கு ஒருத்தவங்க கமெண்டில் வந்து பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு அதாவது அலாட்டு வீடியோ வந்து இன்னும் வியூஸ் போயிட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து போனதுலேயே ஹை வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அலாட்டு போட்ட வீடியோ தான் வந்து ஹை வியூஸ் போயிருக்கு. அதில் இந்த மூணு குட்டியும் பார்த்துட்டு இதுக்கு பேர் வந்து கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சந்தோஷ் கண்ணா சொன்ன பேர் தான் வைக்கணும் அவனுங்களுக்கு. நம்ம இன்னும் ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் வேறு பேர் வைக்கல, வேறு எல்லாரும் என்ன நினச்சிக்க போகிறாங்கன்னு தெரியல. இறங்குமா இறங்குமா, வரண்டா வரண்டா, வழியை விடுங்கடா. இறங்கி வாமா. இந்தா இந்தா இந்தா, ஒம்பளை தான் இந்தா இந்தா இறங்கி ஓடியா ஓடியா ஓடியா. யாராச்சும் என்னாச்சும் பண்ணுங்கடா, எனக்கு என்ன. மயில தனியாக ஊட்டிகிட்டு இருக்குல்ல அது. அம்மா இங்கே வா. ஏன்டி? ம் போங்க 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 விடுங்க. காலையில் வேற கொஞ்ச நேரம் விளாட விட்டுட்டேன், வேலை இருந்துச்சா அவங்கள திறந்து விட்டுட்டு போங்க, நான் வந்து விளாட போட்டுக்கிறேன்னு அது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏண்டா உன் பிள்ளை எங்க அங்கே போய் என்னடா செய்யுது? மறுபடியும் ஓம் வாட்டர் தான் போடணுமா? ஆ மறுபடியும் ஓம் வாட்டர் தான் போடணுமான்னு கேட்குறேன். இந்தாடி இந்தா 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 ஓம் வாட்டர் போட்டு விடணும் எல்லாத்துக்கும்ப்பா. பால் குடிக்கிற விதம் சரியில்லை. தலாட்டே ஏன் ஒரு பிள்ளைங்க நிற்கிதே? ஆடுங்கெல்லாம் வந்து சினைக்கு நிற்கிதா, ஆடும் துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. அது வந்து அப்போ ஆடு துரத்தும் போது என்ன பண்ணால் ஒரு நாலு நாளைக்கு வந்து பால் கொடுக்காது. அதுங்க வந்து குட்டியை பார்த்தாலே ஏழு அடி தள்ளி ஓடுங்க. அது ஏன்னு தெரியல. ஒரு நாலு நாள் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் த ஆட்டோமேட்டிக்காக சனை பிடிச்சிட்டானுங்கன்னா பால் கொடுக்க ஆரம்பிப்பானுங்க. ஓட்டுறாங்க.
ஒருத்தவங்க வந்து வீடியோவில் கேட்டிருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து வீடியோவில் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ஆடு குட்டி போட்டு அடுத்தது எத்தனாவது நாள் வந்து செனை பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்கே படுறா, ஏன்டா அவனை முட்டின? நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே செனை பிடிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னோம். அதேமாதிரி நம்ம ஆடெல்லாம் சினைப்பருவத்துக்கு வந்துட்டாங்க. இங்கே வா, இங்கே வா, அவனை முட்டிடு, இங்கே வா. இப்போ இவன்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து பாலை கொடுக்கணும். ஏன்னா காலையிலேயே நான் வந்து வேறு யார்ட்டையும் கொடுக்கல, வேலை இருந்ததுனால. ஆறை விட்டு விட்றது, அந்த மூணு குட்டியில் எவனாச்சும் வந்தானா தான் விட்டு விடலாம். சலாங்குடியா இவனை விட்டு விடுமா? இவனை மூணு குட்டி ஆடு தான். இங்கே வாடி, இங்கே வாடி, அம்மா தரோம், இங்கே வாடி, இங்கே வாடி தாங்க. இங்கே இங்கே முட்டாத, முட்டாத மயில, முட்டாத மயில. நம்ம வந்து அவன்கிட்ட ஊட்ட விடலாம். நம்ம எல்லாரையும் பிடிச்சி உள்ளார போட்டாச்சுப்பா. இவங்க உள்ளார பிடிச்சி போகிறதுக்காட்டி செம்ம டயர்ட் ஆகிடுது. ஒருத்தவனும் அம்பிட கூட மாட்டுறானுங்க இப்போ வர வர. ஆமாம், எல்லாம் ஓட்டத்துலேயே இருக்குது. பேன் மருந்து வாங்கிட்டு வர சொன்னோம் நேத்தி, வாங்கிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. வாங்கிட்டு வந்ததும் ஆட்டுக்கெல்லாம் கூட இல்லை, குட்டிங்களுக்கு இருக்குது. ஏன்னா பால் குடிக்கிற குட்டிங்களுக்கு பால் வாசனைக்கு வந்து அடிக்கடி பேன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் வந்து பேன் மருந்து வச்சு விடலாம். வைக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நேராக காமிக்கிறேன். ஆவா, நாளைக்கு வர வீடியோவில் எத்தனை ஆடு குட்டி போட்டுச்சு, மொத்தம் எத்தனை குட்டி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, மொத்தம் எத்தனை குட்டி இருக்குது, எத்தனை குட்டி இருக்குது அப்படின்னு. அதனால் நாளைக்கு வர வீடியோவில் எத்தனை ஆடு குட்டி போடுது, எத்தனை ஆடு தலைச்சி ஈத்து, எத்தனை ஆடு ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து, மொத்தம் எத்தனை குட்டி இருக்குங்கிறத நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் அடர் தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வழக்கம் போல் தான் ஊற வச்சுருக்கோம். கம்பு, கோதுமை, சோளம், அரிசி நாலும் சேர்த்து ஊற வச்சு அள்ளி வச்சாச்சு. மணி வந்து மூன்றரை ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் வந்து நேரத்துலேயே வச்சுட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து மேய்ச்சலுக்கு போகல, சாமி வரும் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போகல. நம்ம அந்த கொல்லை இருக்குது இல்லையா, கள்ளக்குடி போட்டு வச்சோம் பாருங்க, அந்த கொல்லையில் கொண்டு கொஞ்சம் நேரம் விட்டு மேய்ச்சிட்டு வந்துட்டாங்க. அதாவது கள்ளக்குடி க கிடக்கிற கொல்லையை வந்து ஓட்டி கிடக்கு, அதுக்கு அந்தாண்ட பக்கத்து வயலில் போய் மேய்ச்சிட்டு நம்ம கொண்டாந்து உள்ளார விட்டாச்சு. அப்புறம் ஒரு கட்டு கள்ளக்குடி போட்டோம், புண்ணாக்கு தண்ணி வச்சோம், அதை தின்னுட்டு அப்படியே கிடந்தானுங்க. இருந்தாலும் மேய்ச்சலுக்கு போகலையா அந்த ஒரு ஃபீலிங் நேரடியெல்லாம் கத்த ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஆட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சளி வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து சரி பண்ணணும். நம்ம வந்து எப்பயுமே வந்து சாம்பிராணி போடுவோம் ஆட்டுக்கு. அந்த சாம்பிராணி போடும்போது கொஞ்சம் வேப்பிலையை வந்து பச்சை இலை இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே உடச்சி போட்டு அப்படியே காமிச்சு விடுவோம். அது வந்து காமிச்சு விடணும். துளசி வந்து கொடுக்க சொன்னாங்க சந்தோஷ் கண்ணா. இங்கே வந்து நம்ம வீட்டில் இருந்த துளசியெல்லாம் அவங்களே வந்து தானாக தின்னுட்டானுங்கப்பா. வயலுக்கு போகிற இடத்துல இருக்குதா என்னங்கிறது தெரியல. துளசி வந்து கொடுக்கறதுக்கு முடியல. ஆனால் சாம்பிராணி புகை போடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல, சாம்பிராணி புகை போடுவோம்ப்பா, நம்ம வந்து வேப்பிலையும் சேர்த்து தான் போடுவோம். மானமும் மப்பு போட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் நேரத்தையே ஓட்டிகிட்டு போகணுன்னாங்க.
வரட்டும் வரட்டும். நில்டா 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 நில்டா. எங்கே போகிற நீ மேய்ச்சலுக்கு இப்போ? ஆ ஏதாச்சும் அடக்குறிய நீனு? அங்கே ஒருத்தன் ஏன்டா அங்கே போகிறான்? தண்ணிலாம் அங்கே ஊற்றி வச்சிருக்கிறேன். குண்டாவில் தலையை விட்டு மாட்டிக்காத. இங்கே போடுற. ஆ அம்மா வரும் வரும். இங்கே வருமா? நம்ம காவடிக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி அப்படியே வச்சுருக்கோம், அதை வந்து குடிக்கிறாரு. இவங்க போகிறாங்க என் முன்னாடி இறங்கி இறங்கி மேய்ச்சலுக்கு. எங்கே போனாலும் வெளில வந்துடுறான். ஏங்கிற சின்ன குண்டில் போட்டாலும் வெளில வந்துடுறான், பெருசில் போட்டாலும் வெளில வந்துடுறான். ம் அடங்க மாட்டேங்குது இது. நம்ம எலிக்குட்டி ஆட்டமே இருக்கான், அதே மாதிரி சேட்டெல்லாம் பண்ணுது, அடங்க மாட்டேங்குது. இந்த வருதுடா வருதுடா. ரெண்டு குட்டியை வந்து தனியாக போட்டேன், ஏன்னா பூந்து வெளில வந்துடுறானுங்கன்ட்டு. என்னதான் பண்ணுறது, இவன் கத்துறான் தனியாக இருக்கிறதும். போ உள்ள போ. இதுக்கு மட்டும் எங்கே தான் வழியாக முடியுதுன்னு தெரில. தலை தின்னங்கடி தங்குங்களா? தலையே தின்னங்கடி தங்கம். ஆ அம்மாலாம் மேய போதே, மேய்ஞ்சிட்டு வரும். ம் ஏம்மா அம்மா போய் சாப்பிட்டு வரண்டி தங்கம், பசிக்குதுடி தங்கம், மணி நாலே ஹால்டி தங்கம். தங்கத்துக்கெல்லாம் தண்ணி வைக்கணும்டா. நேற்று வச்சேன் குண்டான் எடுத்துகிட்டு போனோம், இன்னும் தண்ணி வச்ச படல. அம்மா தண்ணி எடுத்துட்டு வரேன் இருங்க. போன வருஷம்லாம் வந்து பாட்டிலால் போட்டு விட்டோம். போன வருஷம் நான் போன இடம் போட்ட குட்டிங்களுக்கெல்லாம் இந்த நடையும் போடணும். வேலை வந்து சரியாக இருக்குப்பா. எனக்கு வந்து பேன் மருந்து வச்சு விட்டே ஆகணும் கண்டிப்பாக. அதையும் இன்னும் வச்ச பாடில்லை. ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்காட்டி அடுத்தது பார்த்திங்கன்னா நாலு வேலை எக்ஸ்ட்ரா ஆகிடுது. எந்த வேலையை செய்கிறது எந்த வேலையை விடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நான் தான் பார்த்தாகணும். பார்ப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து தாண்டியாச்சு. நேற்று கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றிப்பா. எனக்கு வந்து சப்போர்ட் செஞ்ச எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. சந்தோஷமும் கூட எனக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. நான் வந்து நினச்சி பார்க்கவே இல்லை. நான் சும்மா ஆரம்பிக்குமே ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு ஆரம்பித்தேன். அது இந்த லெவலுக்கு வந்து வரும் அப்படிங்கிறது வந்து நினச்சி கூட பார்க்கல. அது எல்லாமே உங்களால் தான். சந்தோஷம். எனக்கு சப்போர்ட் பண்ண செஞ்ச எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். நாளைக்கு எத்தனை குட்டி இருக்குங்கிற வீடியோ வரும், கண்டிப்பாக அதையும் பார்க்க மறந்துடாதீங்க.